Hello friends, welcome to my channel Spice of Life. இன்னைக்கு நம்ம கிருஷ்ணர் கதையில அத்தியாயம் முப்பத்தி நாலு பார்க்க போறோம். வாங்க கதை கேட்கலாம். அத்தியாயம் முப்பத்தி நாலு, வித்யாதரன் முக்தி மற்றும் சங்காசுரன் வதம். ஒரு சமயம் நந்த மகாராஜாவின் தலைமையிலான கோபாலர்கள் அம்பிகாவனம் சென்று சிவராத்திரி பூஜை செய்ய விரும்பினார்கள். ராஜலீலை வேநீர் காலத்தில் நடைபெற்றது. அதன் பின் ஹோலி எனும் தோழ யாத்திரை உற்சவம் நடைபெறும். ராஜலீலைக்கும் தோழ யாத்திரைக்கும் இடையே வரும் மற்றொரு முக்கியமான பூஜை சிவராத்திரி. அது சிவபெருமானின் பக்தர்களால் கொண்டாடப்படுகிறது. ஆனால் சில சமயங்களில் வைஷ்ணவர்களும் இந்த பூஜையை கொண்டாடுகிறார்கள். ஏனெனில் அவர்கள் சிவபெருமானை வைஷ்ணவர்களுள் மிகச்சிறந்த வைஷ்ணவராக ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் சிவராத்திரி பூஜை கிருஷ்ண பக்தர்களால் அவ்வளவு கட்டாயமாக நடத்தப்படுவதில்லை. எனவே ஸ்ரீமத் பாகவதத்தில் நந்த மகாராஜாவின் தலைமையிலான ஆயர்கள் சிவராத்திரி பூஜை செய்ய வேண்டும் என்று ஒரு சமயம் விரும்பினார்கள் என கூறப்பட்டுள்ளது. அவர்கள் அப்பூஜையை ஒழுங்காக செய்து வந்தவர்கள் அல்ல. ஆனால் ஒரு சமயம் அது பற்றி அறிந்து கொள்ளும் ஆவல் காரணமாக அவர்கள் அம்பிகாவனம் செல்ல விரும்பினார்கள் என்பது இதன் பொருள். அம்பிகாவனம் குஜராத் மாநிலத்தில் உள்ளது. அது சரஸ்வதி நதிக்கரையில் உள்ளதாக சொல்வதுண்டு. ஆனால் குஜராத் மாநிலத்தில் சரஸ்வதி என்ற பெயருடைய நதி எதுவும் இல்லை. சவர்மதி என்ற ஒரு நதி உண்டு. இந்தியாவில் உள்ள யாத்திரை தலங்கள் எல்லாம் கங்கை, யமுனை, சரஸ்வதி, நர்மதை, கோதாவரி, காவேரி போன்ற நதிகளின் கரைகளில் அமைந்துள்ளன. சரஸ்வதி நதியின் கரையில் இருந்த அம்பிகாவனத்துக்கு நந்த மகாராஜாவும் ஆயர்களும் சென்றார்கள். அவர்கள் மிகுந்த பக்தியுடன் சிவபெருமானின் மூர்த்தியையும் அம்பிகையையும் வழிபட்டார்கள். சிவபெருமானின் ஆலயம் இருக்கும் இடமெல்லாம் துர்க்கையான அம்பிகையின் கோயிலும் இருப்பது வழக்கம். ஏனெனில் அம்பிகை சிவபெருமானின் மனைவி ஆவார். கற்புடைய மங்கையரிலெல்லாம் மிகச் சிறந்தவராக கருதப்படுகிறார். அவர் கணவனை விட்டு பிரிந்திருப்பதில்லை. அம்பிகாவனத்தை அடைந்ததும் விருந்தாவன ஆயர்கள் முதலில் சரஸ்வதி நதியில் நீராடினார்கள். புண்ணிய தலங்களுக்கு செல்பவர்கள் முதலில் அங்குள்ள தீர்த்தத்தில் நீராடுவார்கள். சில சமயங்களில் அவர்கள் முடியிறக்குவதும் உண்டு. நீராடுவது முதற்கடமை. நீராடிய பிறகு அவர்கள் அங்குள்ள தெய்வங்களை வணங்கி தானங்கள் செய்வார்கள். வேத முறைப்படி தானம் பிராமணர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். பிராமணர்களும் சன்னியாசிகளும் மட்டும் தானம் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் என்று வேத சாஸ்திரங்கள் கூறுகின்றன. விருந்தாவனத்திலிருந்து வந்திருந்த ஆயர்கள் தங்க ஆபரணங்களையும் அழகிய மாலைகளையும் அணிந்திருந்த பசுக்களை தானமாக வழங்கினார்கள். பிராமணர்கள் எவ்வித தொழிலும் வியாபாரத்திலும் ஈடுபடாததால் அவர்களுக்கு தானம் வழங்கப்படுகிறது. அவர்கள் பிராமணர்களுக்கான கடமைகளில் ஈடுபட்டிருக்க வேண்டும். அக்கடமைகள் பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளன. அவையாவன: அவர்கள் கல்வியில் சிறந்திருக்க வேண்டும். அவர்கள் கற்றறிந்தவர்களாக இருப்பது மட்டுமின்றி மற்றவர்களுக்கும் கல்வி கற்பிக்க வேண்டும். பிராமணர்கள் தம்மட்டில் பிராமணர்களாக இராமல் மற்ற பிராமணர்களையும் உருவாக்க வேண்டும். ஒருவன் சிஷ்யனாக விரும்பினால் அவனுக்கு பிராமணனாகும் வாய்ப்பு அளிக்கப்பட வேண்டும். பிராமணன் எப்போதும் விஷ்ணுவை வழிபடுகிறான். எனவே அவன் தானம் ஏற்றுக்கொள்ள தகுதியுடையவன். ஆனால் பிராமணர்களுக்கு மிக அதிகமான அளவில் தானம் கிடைத்தால் அதை அவர்கள் விஷ்ணுவின் சேவையில் செலவிட வேண்டும்.
எனவே வேத இலக்கியங்களில் பிராமணர்களுக்கு தானம் வழங்க வேண்டும் என்றும் அதன் மூலம் திருப்திப்படுத்தப்படுகிறான் என்று கூறப்பட்டுள்ளது. யாத்ரீகர்கள் நீராடி தெய்வத்தை வணங்கி தானம் செய்கிறார்கள். அவர்கள் ஒரு நாள் உபவாசம் இருக்க வேண்டும் என்று ஆலோசனை வழங்கப்படுகிறது. யாத்திரை தலத்தில் மூன்று நாட்கள் தங்கியிருக்க வேண்டும். முதல் நாள் உபவாசம் இருக்க வேண்டும். இரவில் சிறிது தண்ணீர் அருந்தலாம். அது உபவாசத்தை முறித்ததாகாது. நந்த மகாராஜாவும் மற்றவர்களும் அன்றிரவை சரஸ்வதி நதியின் கரையில் கழித்தார்கள். ஆனால் அவர்கள் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த போது அருகில் இருந்த வனத்திலிருந்து வந்த ஒரு பெரிய பாம்பு நந்தரை பிடித்து விழுங்க துவங்கியது. நந்தர் பரிதாபமாக கத்தலானார். என் அருமை மகனே கிருஷ்ணா, நீ உடனே வந்து என்னை இந்த அபாயத்திலிருந்து காப்பாற்ற வேண்டும். நந்த மகாராஜாவின் கூக்குரலை கேட்ட ஆயர்கள் எழுந்து வந்து அங்கு நடந்ததை கண்டார்கள். அவர்கள் உடனே எரியும் கொல்லிகளை கொண்டு பாம்பை அடித்துக் கொல்ல முயற்சித்தார்கள். அப்படியும் பாம்பு நந்தரை விடுவதாய் இல்லை. அப்போது கிருஷ்ணர் அங்கு தோன்றி தனது பாத கமலங்களால் பாம்பை தொட்டார். கிருஷ்ணரின் திருப்பாதங்கள் பட்டதும் பாம்பு தன் சர்ப்ப உடலை நீக்கி மிகவும் அழகான வித்யாதரன் என்ற பெயருடைய தேவனாக உருவெடுத்து உன்னத அழகுடன் அவன் வணக்கத்திற்குரியவனாக காட்சியளித்தான். அவனின் உடலில் இருந்த அலாதியான தேஜஸ் வெளிப்பட்டது. பொன்னாலான ஆரத்தை அவன் அணிந்திருந்தான். கிருஷ்ணருக்கு வணக்கம் தெரிவித்து அவர் முன் பணிவுடன் நின்றிருந்தான். அந்த தேவனை கிருஷ்ணர் கேட்டார், நீ நல்ல தேவனாக தோன்றுகிறாய், லக்ஷ்மியின் அருளை பெற்றவனாகவும் காண்கிறாய். நீ இந்த வெறுக்கத்தகுந்த செயலை செய்தது எப்படி? பாம்பின் உடல் உனக்கு எப்படி வந்தது? அந்த தேவன் தன் முந்தைய வாழ்வின் கதையை கூறலானான். அன்பான பகவானே, முந்தைய பிறவியில் என் பெயர் வித்யாதரன். உலகம் முழுவதும் என் பேரழகிற்காக நான் பிரசித்தி பெற்று இருந்தேன். புகழ் வாய்ந்தவன் என்பதால் நான் எங்கும் என் விமானத்தில் பறந்து செல்வது வழக்கம். அவ்வாறு பறந்து செல்லும் போது ஒரு நாள் ஆங்கிரா என்ற மகா முனிவரை கண்டேன். அவர் அழகில்லாதவராக இருந்தார். நான் என் அழகில் மிகுந்த கர்வம் கொண்டிருந்ததால் அவரை கண்டதும் சிரித்து விட்டேன். அந்த பாவத்திற்காக முனிவர் என்னை சர்ப்பமாகும்படி சாபமிட்டார். கிருஷ்ணரின் அருளுக்கு பாத்திரமாவதற்கு முன்பு ஒருவன் இகவுலக ரீதியில் உயர்நிலையில் இருந்தவன் ஆனாலும் ஜடவியக்கினின் குணங்களில் வசப்பட்டு இருக்கிறான். வித்யாதரன் உலக கண்ணோட்டத்தில் உயர்ந்தவனாகவும் அழகில் மிகுந்தவனாகவும் இருந்தான். உலக ரீதியில் மிக உயர்ந்த நிலையில் இருந்ததால் எங்கும் விமானத்தில் சென்று வந்தான். எனினும் தன் மறுபிறவியில் அவன் இலை நிலையான பாம்பாக பிறக்க நேரிட்டது. எவ்வளவு உயர்நிலையில் இருப்பவனும் கவனமாக நடந்து கொள்ளாவிடில் வெறுக்கத்தக்க உயிரினமாக பிறக்க நேரிடலாம். மனித நிலையை அடைந்தவன் மீண்டும் கீழ்நிலையை அடைவதில்லை என்று எண்ணுவது தவறு. தான் தேவனாக இருந்தும் பாம்பின் நிலைக்கு இறக்க நேரிட்டது என்பதை வித்யாதரன் ஒப்புக்கொண்டான். ஆனால் கிருஷ்ணரின் பாத கமலங்கள் பட்டவுடன் அவன் கிருஷ்ண உணர்வு பெற்றான். ஆனால் முந்தைய பிறவியில் பாவ ஆத்மாக விருந்ததையும் அவன் ஒப்புக்கொண்டான். கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் தான் எப்போதும் கிருஷ்ணனின் சேவகன் என்பதை உணர்ந்திருப்பான். தன் மட்டில் எவ்வித பயனும் அற்றவன். ஆனால் கிருஷ்ணனின் அருளாலும் குருநாதரின் கருணையாலும் நல்லது செய்யும் திறமையை பெறுகிறார் என்பதை அவன் அறிந்திருக்கிறான். தேவனான வித்யாதரன் ஸ்ரீ கிருஷ்ணனிடம் தொடர்ந்து கூறலானான், என் உடல் அழகில் நான் மிகுந்த கர்வம் கொண்டிருந்ததால் ஆங்கிரரின் அழகின்மையை கண்டு அவரை அவமதித்தேன். என் பாவத்திற்காக அவர் என்னை சபித்தார். நான் பாம்பானேன். முனிவர் என் கிட்ட சாபம் ஒரு சாபமே அல்ல என்பதை இப்போது நான் உணர்கிறேன். அவர் என்னை சபித்திருக்காவிடில் நான் பாம்பின் உடலை பெற்று உமது பாத கமலங்களால் உதைக்கப்பட்டிருக்க மாட்டேன். உம் பாத கமலங்கள் என் மீது படாமல் இருந்தால் நான் ஜட நிலையிலிருந்து விடுபட்டிருக்க மாட்டேன்.
ஜடநிலையில் நான்கு விஷயங்கள் முக்கியமானவை. உயர் குடும்பத்தில் பிறத்தல், மிகுந்த செல்வம் பெற்றிருத்தல், கல்வியில் சிறந்திருத்தல், அழகு மிக்கவனாக இருத்தல். இவை உலகில் பெரும் பாக்கியங்களாக கருதப்படுகின்றன. துரதிருஷ்டவசமாக கிருஷ்ண உணர்வு இல்லாமல் போனால் இந்த இக உலக நலன்கள் பாவத்திற்கும் இழிவுக்கும் சில சமயம் கோலுகின்றன. வித்யாதரன் ஒரு தேவனாயிருந்தும் மிகுந்த அழகுடனாயிருந்தும் கர்வம் காரணமாக பாம்பின் உடலை பெறும் இழிநிலையை அடைந்தான். பாம்பு மிகவும் கொடியதும் பகை உணர்வு மிக்கதுமான உயிரினமாக கருதப்படுகிறது. ஆனால் மனிதராக பிறந்து பிறரிட பகையும் பொறாமையும் கொள்பவர்கள் பாம்பை விட கொடியவர்களாக கருதப்படுகிறார்கள். பாம்பை மந்திரங்களாலும் மூலிகைகளாலும் வசப்படுத்தலாம். ஆனால் பொறாமை குணம் உள்ளவனை யாராலும் கட்டுப்படுத்த இயலாது. வித்யாதரன் மேலும் கூறினான், பகவானே, இப்போது நான் பாவங்கள் விளைவுகளிலிருந்து விடுபட்டிருப்பதாக எண்ணுகிறேன். ஸ்வர்க்கத்தில் உள்ள என் இடத்திற்கு திரும்பிச் செல்ல உன் அனுமதியை வேண்டுகிறேன். பலன் கருதிய செயல்களில் ஈடுபட்டிருப்பவர்கள் உயர்நிலை கிரகங்களை சென்றடைய விரும்பினால் புருஷோத்தமனான முழுமுத கடவுளின் அனுமதி இல்லாமல் தம் லட்சியத்தை அடைய முடியாது என்பதை இந்நிகழ்ச்சி குறிக்கிறது. அறிவில் குறைந்தவர்கள் இக உலக நன்மையை பெறுவதற்காக தேவர்களை வணங்குகிறார்கள் என்று பகவத்கீதையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் விஷ்ணு அல்லது கிருஷ்ணரின் அனுமதியுடன் மட்டுமே தேவர்கள் அந்நன்மைகளை வழங்குகிறார்கள். இகவுலக நன்மைகளை வழங்கும் அதிகாரம் தேவர்களுக்கு இல்லை. இகவுலக நன்மைகளை வேண்டுபவர்களுக்கு முழுமுத கடவுளாகிய கிருஷ்ணரை வழிபட்டு அவரை வேண்டி பெறலாம். ஆனால் வரங்களை கிருஷ்ணரிடம் கேட்பதற்கும் தேவர்களிடம் கேட்பதற்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. துருவ மகாராஜா இகவுலக நன்களை வேண்டி முழுமுத கடவுளை பிரார்த்தித்தார். ஆனால் அவர் கடவுளின் கருணையை பெற்று அவரை கண்டதும் மிகவும் திருப்தி அடைந்ததால் இகவுலக நலன்களை கேட்டு பெற மறுத்துவிட்டார். அறிவுள்ளவன் தேவர்களிடம் நலன்களை வேண்டுவதோ அவர்களை வணங்குவதோ இல்லை. அவன் நேரடியாக கிருஷ்ண உணர்வு நிலையை அடைகிறான். இகவுலக நலன்கள் அவனுக்கு தேவைப்பட்டால் கிருஷ்ணரிடம் வேண்டுவான், தேவர்களிடம் அல்ல. மீண்டும் சொர்க்கத்தை அடைய கிருஷ்ணனின் அனுமதிக்காக காத்திருந்த வித்யாதரன் கூறினான், இப்போது உமது என் பாத கமலங்கள் என் மீது பட்ட பின் ஜட இச்சைகளிலிருந்து நான் விடுபட்டிருக்கிறேன். நீர் யோகிகளில் எல்லாம் சிறந்தவர், ஆதி புருஷனான முழு முத கடவுள், பக்தர்களின் எஜமானர். நீர் பிரபஞ்சங்களை பரிபாலிப்பவராகையால் உமது அனுமதியை வேண்டுகிறேன். உம்மிடம் நான் முற்றிலும் சரணடைந்திருக்கிறேன். என்னை நீர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உமது நாமத்தை எப்போதும் உச்சரித்துக் கொண்டிருப்பவர்கள் பாவச் செயல்களின் விளைவுகளிலிருந்து விடுதலை பெறுகிறார்கள் என்பதை நான் அறிவேன். உமது பாதங்கள் தம்மேல் படும் பாக்கியத்தை அடைந்தவர்கள் நிச்சயமாக முக்தி பெறுகிறார்கள். எனவே அந்த பிராமணனின் சாபத்தில் இருந்து இப்போது நான் விடுபட்டிருக்கிறேன் என்பதை நன்றாக அறிவேன். இவ்வாறாக வித்யாதரன் சொர்க்கத்திற்கு திரும்பி செல்வதற்காக அனுமதியை கிருஷ்ணரிடமிருந்து பெற்றான். பகவானின் கருணையை பெற்ற வித்யாதரன் அவரை வலம் வந்து பணிவுடன் வணங்கி சொர்க்கத்திற்கு திரும்பினான். நந்த மகாராஜாவும் பாம்பினால் விழுங்கப்படவிருந்த அபாயத்திலிருந்து தப்பினான். சிவபெருமானை வழிபடுவதற்காக அம்பிகாவனம் வந்திருந்த ஆயர்கள் தம் காரியத்தை முடித்துக்கொண்டு விருந்தாவனத்துக்கு திரும்பி செல்ல தயாரானார்கள். திரும்பும் வழியில் அவர்கள் கிருஷ்ணரின் லீலைகளை எண்ணியபடி வந்தார்கள். வித்யாதரன் முக்தி பெற்ற நிகழ்ச்சியை பற்றி மீண்டும் பேசிக்கொண்ட போது அவர்கள் கிருஷ்ணரிடம் மேலும் அதிகமான பற்றுதல் அடைந்தார்கள். சிவபெருமானையும் அம்பிகாவையும் வழிபட வந்தவர்கள் கிருஷ்ணரிடம் மேலும் பிரியம் கொண்டார்கள். அதுபோலவே கிருஷ்ணரிடம் மேலும் நெருங்கிய தொடர்பை பெறுவதற்காக கோபியர் காத்தியாயினி தேவியை வழிபட்டார்கள். பிரம்மதேவன், சிவன், இந்திரன், சந்திரன் போன்ற தேவர்களை தன்னலம் கருதி வழிபடுபவர்கள் அறிவிற் குறைந்தவர்கள் என்று பகவத்கீதை கூறுகிறது. அவர்கள் வாழ்வின் உண்மையான லட்சியத்தை மறந்திருக்கிறார்கள். ஆனால் விருந்தாவனவாசிகளான ஆயர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல. அவர்கள் முற்றிலும் கிருஷ்ணருக்காகவே செயற்பட்டவர்கள். கிருஷ்ணரிடம் மேலும் நெருங்கிய தொடர்பு கொள்வதற்காக வேறு தேவர்களை வணங்குவது அனுமதிக்கப்படுகிறது. ஆனால் தன்னலனுக்காக தேவர்களை பூஜிப்பது கண்டனம் செய்யப்படுகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு ஒரு இனிமையான இரவில் எண்ணுதற்கரிய பலசாலிகளான பலராமரும் கிருஷ்ணரும் விருந்தாவன காட்டினுள் சென்றிருந்தார்கள். அவர்களுடன் விரஜபூமி நங்கையரும் சென்றிருந்தார்கள். அந்நங்கையர் நேர்த்தியான ஆடைகளை அணிந்திருந்தார்கள். சந்தனம் பூசப்பெற்று மலர்களால் தம்மை அலங்கரித்திருந்தார்கள். ஆகாயத்தில் சந்திரன் நட்சத்திரங்கள் புடைசூழ பிரகாசித்துக் கொண்டிருந்தான். மல்லிகையின் நறுமணத்தை தாங்கிய மெல்லிய காற்று வீசியது. வண்டுகள் அந்நறுமணத்தை அனுபவித்து பித்து பிடித்திருந்தன. சூழலின் இனிமையில் கிருஷ்ணரும் பலராமரும் இனிமையாக பாடினார்கள். அவர்களுடன் இருந்த இளம் பெண்கள் அவர்களின் பாடலில் தம்மை மறந்தவர்களாய் முடியவிழ்ந்து ஆடை நெகிழ்ந்து அவர்கள் அணிந்திருந்த மலர் மாலைகள் தரையில் விழலாயின. அவ்வாறு அவர்கள் தம்மை மறந்து பித்து பிடித்தவர்கள் போல் இருந்த போது குபேரனின் நண்பனான ஒரு அசுரன் அங்கு தோன்றினான். அவன் தலையில் சங்கு வடிவிலான விலையுயர்ந்த மணியை தரித்திருந்ததால் அவனுக்கு சங்காசுரன் என்று பெயர் வழங்கியது. குபேரனின் இரு மகன்கள் செல்வத்தால் செருக்கடைந்து நாரத முனியை அசட்டை செய்தது போல் சங்கராசுரனும் செல்வ செருக்கு காரணமாக கிருஷ்ணரையும் பலராமரையும் இளம் பெண்களோடு மகிழ்ந்திருந்த சாதாரணமான ஆயர்குல சிறுவர்கள் என எண்ணினான். பொதுவாக உலகில் செல்வம் மிகுந்தவர்கள் அழகிய பெண்கள் தம்மால் அனுபவிக்கப்பட வேண்டியவர்கள் என்று எண்ணுவதுண்டு. சங்காசுரனும் தான் செல்வம் மிகுந்தவனும் குபேரனின் நண்பனும் ஆகையால் தான் மட்டுமே அப்பெண்களை அனுபவிக்க வேண்டியவன், கிருஷ்ணரும் பலராமரும் அல்லவென்று எண்ணினான். எனவே அப்பெண்களை கைப்பற்ற விரும்பினான். அவர்களிடையே அவன் தோன்றி அப்பெண்களை வடக்கு திசையை நோக்கி கடத்தி செல்லலானான். கிருஷ்ணரும் பலராமரும் இருந்தும் கூட அப்பெண்களை சங்காசுரன் தானே அவர்களின் கணவன் உடைமையாளன் என்பது போல் அதிகாரம் செய்தான். பலவந்தமாக கடத்தி செல்லப்பட்ட பெண்கள் தம்மை காப்பாற்றும்படி கிருஷ்ணரையும் பலராமரையும் பெயர் சொல்லி கூவி அழைத்தார்கள். சகோதரர்கள் இருவரும் பெரிய கட்டைகளை கையில் எடுத்துக்கொண்டு விரைவாக சங்காசுரனை பின்தொடர்ந்தார்கள். அவர்களின் பலத்தை எண்ணி அஞ்சிய சங்காசுரன் கோபியர்களை விட்டுவிட்டு உயிருக்கு பயந்து ஓடலானான். ஆனால் கிருஷ்ணர் அவனை விடவில்லை. கோபியர்களை பலராமரின் பாதுகாப்பில் விட்டுவிட்டு கிருஷ்ணர் அசுரன் சென்று விடாமல் அவனை துரத்தி பிடித்து அவனின் தலையில் தன் முஷ்டியால் அடித்து அவனை கொன்றார். பின்னர் அவனின் தலையில் இருந்த சங்கு வடிவிலான மணியை எடுத்துக்கொண்டு திரும்பினார். விரஜபூமியின் நங்கையர்களின் முன்னிலையில் கிருஷ்ணர் அம்மணியை தம் சகோதரரான பலராமருக்கு அளித்தார். பக்தி வேதாந்தர் எழுதிய கிருஷ்ணர் எனும் நூலில் முப்பத்தி நான்காம் அத்தியாயமான வித்யாதரன் முக்தி மற்றும் சங்காசுரன் வதம் இவ்வாறு நிறைவு பெறுகிறது.